மகா பெரியவா சரணம். வடபாரதத்தின் வடமேற்கு மாநிலங்களை சேர்ந்த எட்டு முஸ்லிம்கள் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் செல்வந்தர்கள் என்ற நினைப்பை ஏற்படுத்தினாலும் எளிய உடை, வேஷ்டி, குழாய் அணிந்திருந்தார்கள். பெரிய பெரிய தேசிய தலைவர்கள் எல்லாம் இந்த மகந்திடம் மகானிடம் ஆசி பெற்று சென்றிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். அத்தகைய மகானை தரிசனம் செய்ய வந்திருக்கிறோம். பெரியவாள் அன்றைய தினம் காஷ்ட மௌனம். ஒரு ஜாடை கண்ணசைப்பு கூட கிடையாது. ஏதேனும் சொன்னால் கேட்டுக்கொண்டிருப்பார்களே தவிர முகத்தில் எவ்வித சலனமும் இருக்காது. முஸ்லிம்கள் வெகு தூரத்திலிருந்து பக்தியோடு வந்திருக்கிறார்கள். இன்று பெரியவாள் பேசமாட்டார்கள் என்று சொல்லி ஏமாற்றத்துடன் அவர்களை அனுப்பி வைப்பது மகா அநியாயம். ஆனால் பெரியவாளிடம் யார் போய் சொல்வது? பானாம்பட்டு கண்ணன் என்று ஒரு தொண்டர், நியாயமான துணிச்சல்காரர். வடக்கே இருந்து எட்டு முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்கள். சமயப்பற்றுள்ளவர்கள் மாதிரி இருக்கு. ரொம்பவும் சாந்தமாக இருக்கா. பெரியவாளிடம் ஆசீர்வாங் ஆசீர்வாதம் வாங்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்திருக்கா. இரண்டு நிமிஷம் கழித்து பெரியவா வெளியே வந்தார்கள். ஆயே ஆயே என்று அவர்களை அழைத்து உட்கார சொல்லிவிட்டு இந்தியில் ஒவ்வொருவரிடமும் உரையாடினார்கள். வந்தவர்கள், நாங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்கிறோம், பெரியவா அனுகிரகம் வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டார்கள். பெரியவா சொன்னார்கள், நீங்கள் எல்லோரும் நல்ல பக்தர்கள். தினமும் ஐந்து வேளை தொழுகை செய்யுங்கள். இது ரம்லான் மாதம். உபவாசம் இருந்து என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள். அதனால தான் உங்களிடம் மட்டும் பேசுவதற்காக மௌனத்தை சிறிது நேரம் விட்டுவிட்டேன். உங்கள் கஷ்டங்கள் நீங்கும், ஆண்டவன் காப்பாற்றுவார். அந்த எண்மரில் முதியவரான ஒருவருக்கு ஒரு பச்சை நிற சால்வையும் மற்றவர்களுக்கு பழமும் கொடுத்தார்கள். அவர்கள் ஆனந்தம் பொங்க திரும்பி சென்றார்கள். அப்புறம் பெரியவாளின் மௌன விரதம் தொடர்ந்தது. மகா பெரியவா திருவடிகள் சரணம்.